உங்களுக்கு வணக்கம். மிக ஒரு முக்கியமான விஷயம், வீட்டு வாடகை தங்கியிருக்கீங்கல்ல, உங்க எல்லாருக்குமே ஒரு முக்கிய அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அதே அந்த வாடகை வீட்டு ஓனருக்கு அதிர்ச்சியான ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வீட்டு வாடகை தங்கியிருக்கிறவங்களுக்கு ஒரு விதிமுறை அறிவிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, rent agreement rule 2025 அப்படின்னு சொல்லி இதுல ஒரு அஞ்சு ரூல்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன என்ன அப்படின்றத சொல்றேன். அது என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத நீங்க தெளிவா பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, முன்ன மாதிரி வந்து வீட்டு வாடகை நேரடியாக போயிட்டு நீங்க காசை கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வீட்டில் சேர முடியாது. இப்ப எல்லாமே ஆன்லைன்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்திட்டாங்க. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைன்ல கட்டாயமா ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். பண்ணினா மட்டும்தான் தங்கியிருக்க முடியும். இப்படி இல்லைன்னா வாடகைக்கு வீடு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து ஒப்பந்தம், இப்போ முதல்ல வந்து நீங்க நேரடியாக போயிட்டு கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணியிருப்பீங்க. இத்தனை இவ்வளவு நாளைக்கு தங்க போறேன் அப்படின்னு சொல்லி, இத்தனை நாட்கள் தங்க போறதா சொல்லி நீங்க ஒப்பந்தம் முதல்ல பேசியிருப்பீங்க. அந்த ஒப்பந்தம் பேசின 60 நாட்களுக்குள்ள கட்டாயமா மாநில அரசாங்கம் முத்திரை குத்தி மாநில அரசாங்கம் பதிவு பண்ணியிருக்கணும், ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ரூல்ஸா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மீறினா சட்டப்படி கண்டிப்பா வந்து தண்டனை கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அட்வான்ஸ். நிறைய நிறைய வீட்டில் வந்து வாடகைக்கு வந்து 6 மாசம் வாடகை, 4 மாசம் வாடகை, 1 இயர் வாடகை எல்லாமே அட்வான்ஸா பே பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் அப்படி பே பண்ண தேவையே கிடையாது. 2 மாத வாடகையை மட்டுமே நீங்க அட்வான்ஸா பே பண்ணாலே போதுமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திடீர் அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா, திடீர்னு வந்து ஓனர் வந்து வாடகை உயர்த்துறேன் அந்த மாதிரி எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி சொன்னாலுமே அது சட்டப்படி குற்றம். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு வாடகை உயர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பா கட்டாயம் 12 மாதங்கள் தங்கிய பிறகு மட்டுமே உங்களோட வாடகையை உயர்த்த முடியும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரூல்ஸ்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, இஷ்டத்துக்கு வாடகை உயர்த்த முடியாது, அந்த ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து 12 மாசம் முடிவு மட்டும் தான் உயர்த்த முடியும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒருவேளை உங்களுக்கு வந்து வாடகையை உயர்த்தணும் அப்படின்னா 90 நாட்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு அதை தெரிவிச்சிருக்கணும். ஸோ 90 நாட்களுக்கு முன்னாடியே வந்து வாடகை உயர்த்த போறேன், கஷ்டமா இருக்கு, அது இருக்கு, ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னா அந்த ரீசன் உங்கள்கிட்ட சொல்லி 90 நாட்களுக்கு முன்னாடி சொன்னா மட்டும்தான் அந்த வாடகையை கட்டாயமா உயர்த்த முடியும். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா, வீட்டு ஒருவேளை உங்க வீட்டை வந்து சோதனையிடணும் அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா, திடீர்னு வந்துட்டு வீட்டு ஓனர் வந்து உங்க வீட்டை நாங்க பார்க்கணும், சந்தேகம், அந்த எந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தகவல் தெரிவிச்சிருக்கணும். நான் வீட்டை சோதனை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி 24 மணி நேரத்துக்கு முன்னாடி தகவல் கொடுத்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அவங்க வீட்டை சோதனை பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சில டைம் வந்து வீட்டு வாடகை தரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மின்சாரத்தை துண்டிக்கிறது, தண்ணீரை துண்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லி என்ன செய்வாங்க அப்படின்னா மிரட்டுவாங்க. தண்ணி விட மாட்டேன், கரண்டை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இப்போ வந்திருக்கிற ரூல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே செய்யவே முடியாது. கண்டிப்பா வந்து இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா சட்டப்படி குற்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, வீட்டு வாடகை தரணும், தந்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயம் ஒண்ணுமே கிடையாது. 1 மந்த் 2 மந்த் தள்ளி விட நீங்க என்ன பண்ணீங்க.